بسم الله الرحمن الرحيم. الحمد لله وبه نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா புகழுக்குரியவன், அவனை போற்றியவனாக புகழ்ந்தவனாக நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாட அமர்வை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் இமாமுக்கு பின்னால் மஅமூமாக தொழுகின்ற போது ளுஹர் அஸர் தொழுகைகளிலே சஜிதா உரிய சூறாவை ஓதுகின்றான். சஜிதா உள்ள சூறாவை ஓதுகின்றான். அவ்வாறு ஓதுகின்ற போது இமாமுக்கு பின்னால் தொழுது கொண்டிருக்கும் நிலையில் சுஜூது திலாவத் செய்வது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனவா என்ற கேள்விக்கு பதிலாக, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்படியான மனிதன் சுஜூது செய்வது, சுஜூது திலாவத் செய்வது அனுமதிக்கப்படவில்லை. ஏனென்றால் லிஅன்ன முதாபஅத்தல் இமாமி வாஜிபத்துன், இமாமை பின்துயர்வது கட்டாய கடமை. சுஜூது திலாவா சுன்னத்துன், சுஜூது திலாவா நபிகளாருடைய வழிமுறை சுன்னத்தானதொரு கடமை. ஒரு மனிதன் மஅமூமாக இருக்கும் நிலையில் சஜிதாவுடைய ஆயத்தை ஓதிய அவன் சுஜூது செய்வது மார்க்கத்தில் அனுமதி இல்லை என்ற செய்தியோடு, ஃபைன் சஜத முத்தஅம்மிதன் மஅ இல்மிஹி பிஅன்ன தாலிக லஜூஸ், சஜிதா செய்வது ஜாயிஸாகாது என்ற அறிவு அவனுக்கு இருப்பதோடு அவன் வேணுமென்று மனமுரண்டாக சஜிதா செய்தானேயானால் பத்தல ஸலாத்துஹு, அவனை தொழுகை பாத்திலாகிவிடும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.